இங்கே தங்கமயில ரிசப்ஷன் கலைக்கிறதுக்காக மீனா ஃபேமிலி வர்றாங்க. வந்துட்டு கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு இருக்கும்போது அவங்க அழுதுகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அவங்க அப்பாவுக்கு இந்த மாதிரி சோதனை வந்துருச்சுன்னு அழுகுறாங்க. அந்த கடங்காரன் வந்து கேட்டது திட்டினதெல்லாம் நினச்சி அழுகுறாங்க. அதை பார்த்துட்டு வந்து கேட்குறாங்க, அதாவது கோமதியோட மக கேட்குறாங்க, ஏன் மயிலு ஏன் அழுதுகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, உடனே பாக்கியம் சொல்லுது, வீட்டை விட்டு போகிறாள்ல உங்கள் கூட வர்றாள்ல அதுக்கு அழுகுறா அப்படிங்கிறாங்க. இங்கே பாண்டியன் கூட எல்லோரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது பொண்ணுக்கு நகை நிறையா போடுறதுனால அவங்க வரதட்சணை கொஞ்சம் கம் கம்மியாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறாங்க. பொண்ணோட நகையை வெயிட் போட்டு பார்த்துருவோமா, எண்பது பவுன் இருக்காண்டு அப்படின்னு ஆள் ஆளுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே பாண்டியன் சொல்கிறாரு, அதெல்லாம் வேணாங்க, பொண்ணோட நகையை வந்து வெயிட்டு போட்டு பார்க்கணும்னா அது அசிங்கமாயிடுங்க, அதெல்லாம் பார்க்குறது பொண்ணுக்கே இதாக இருக்கும், ஒரு மாதிரி இருக்கும், ஏன்னா நம்ம மாமனார் இப்படி இருக்கார், நம்ம நகையை நிறுத்து பார்க்குறாரு அப்படின்ட்டு கொஞ்சம் இதாக இருக்கும்ல, அதெல்லாம் தப்புங்க, அதெல்லாம் நல்லா இருக்காது அப்படிங்கிறாரு. உடனே மீனா சொல்கிறாங்க, உங்களை மாதிரி மாமனார் எங்கேயுமே கிடைக்க மாட்டாங்க மாமா, ஆனால் நீங்களும் மயிலுக்காக என்னென்னமோ செய்கிறீங்க போங்க அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா அதெல்லாம் இல்லைப்பா அப்படிங்கிறாரு இவர் பாண்டியன். உடனே என்ன பண்ணுறாங்க, எல்லோரும் வந்து பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்கே மயிலுக்கு வந்து ரொம்ப இதாக இருக்குது. ரொம்ப இவங்க பேசுகிறத பார்த்துட்டு பயம் க பயமாக இருக்குது, எப்போ நகையை கேட்க போகிறாங்களோ என்ன ஏதுன்னு கலக்கத்துலேயே இருக்குது. அப்போ அங்கேருந்து என்ன பண்ணுது அந்த பொண்ணு வந்து, பாண்டியனோட மக வந்து, ஏன் மயில் உன் நகையெல்லாம் நல்லா இருக்குது, இங்கே கூட பார்ப்போம், இந்த பவுன் தானே அப்படிங்குது. ஆமாங்கும் போது இங்கே கூட பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கழட்டுறாங்க. கழட்டும் போது மயில் வந்து அப்படியே மயங்கி விழுந்துருது. மயங்கி விழுந்தது எல்லோரும் என்ன என்னன்னு பா பார்க்குறாங்க. ம மயிலுக்கு வந்து பயம் வந்துருச்சு, இவங்க நகையை வந்து செக் பண்ணி பார்த்துட்டாங்கன்னா நம்ம நகை பூரா போலி நகையாயிடுச்சே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கிது. போலி நகைன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அது வந்து மயங் மயங்கி விழுவுற மாதிரி நடிச்சிருக்கு மயில், தங்க மயில். இங்கே உடனே சரவணன் பதறாரு, மயில் மயில் உனக்கு என்னாச்சு என்னாச்சுங்கிறாரு. எல்லாரும் ஓடோடி வர்றாங்க. ஓடி வந்து என்னாச்சு, ஒன்றும் இல்லை, அவள் காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை, அதனால தான் மயங்கி விழுந்துட்டா அப்படின்ட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க, தங்க மயிலோட அம்மா. சரின்னு சொல்லிட்டு எல்லோரும் தூக்கிட்டு போய் மயிலுக்கு வந்து இது ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க, எல்லோரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கல்யாணமும் நடக்க போகுது, பொழுது விடிஞ்சால் கல்யாணம். ஆனால் தங்க மயிலுக்கு வந்து இருப்பே கொள்ளலை, ஒரே பயமாக இருக்குது அவங்களுக்கு, என்ன ஆக போதோ, எப்போ என்ன ஆக போதோ, அப்பாட கடங்காரன் எப்போ வரப்போகிறானோ அப்படின்ட்டு பேசி நினச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ ஒரு கடங்காரன் வந்துட்டான் அவங்க இதுக்கு கல்யாண மண்டபத்துக்கு ஒரு கடங்காரன் வந்துட்டான். வந்துட்டு தங்கமயிலோட அப்பா கூப்பிட்றான். கூப்பிட்டுட்டு, ஏப்பா பணம் கொடுக்காம கல்யாணம் பண்ணுறியே, இது உனக்கே நல்லா இருக்காங்கிறாரு. உடனே வந்து மயிலுக்கு வயித்த கலக்குது. அதுக்கு மயிலோட அப்பா சொல்கிறாரு, கொஞ்சம் பொறுங்க, கல்யாணம் முடியட்டும், மறுநாளே உங்களுக்கு இந்த மொய் பணம் வந்தோன்னே உங்களுக்கு கடனை தர்றேன்னு சொல்லி அவர் அனுப்பி வைக்கிறாரு.